அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் அவர்வயின் விதும்பல். குறள் எண் 1270. பெறின் என்னாம் பெற்றகால் என்னாம் உறின் என்னாம் உள்ளம் உடைந்து உக்கக்கால். அதாவது தலைவியின் கூற்றாக குறள் அமைகிறது. தலைவனை பிரிந்த தலைவி ஒவ்வொரு நாளும் பிரிவு துன்பத்தால் மிகவும் துன்பப்படுகிறாள். அந்த துன்பத்தின் காரணமாக தலைவன் மீதுள்ள அன்புல ஏதாவது குறைவு ஏற்பட்டாலோ, அவன் மீது உள்ள அந்த காதல்ல ஒரு தொய்வு ஏற்பட்டாலோ, என்னுடைய தலைவன் அதன் பிறகு என்னை நேரில் பார்த்து ஒருவரை ஒருவர் நாங்கள் சந்தித்தால் என்ன பயன், அந்த சந்திப்பின் மூலமாக நாங்கள் கூடினால்தான் என்ன பயன் சொல்லிட்டு தலைவி கூறுவதாக குறள் அமைகிறது. குறளோட மைய கருத்து என்ன அப்படின்னா, தலைவன் தலைவி இருவருக்குமான அந்த அன்புல ஏதாவது குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த காதல் உயிரோட இருக்காது அப்படின்றதுதான் குறளோட மைய கருத்து. நன்றி, வணக்கம்.